Pisa வில் படித்த இளம் மாணவரான galileo Galilei ஒரு ஆலயத்தில் ஆடிக்கொண்டிருந்த விளக்கை பார்த்தார். விளக்கு எவ்வளவு தூரம் ஆடினாலும் ஒரு சுற்று முடிக்க ஆகும் நேரம் ஒன்றாகவே இருப்பதை அவர் தன் நாடித்துடிப்பை வைத்து துல்லியமாக கவனித்தார். இந்த கவனிப்பு ஊசலின் விதிகளைக் கண்டுபிடிக்க உதவியது. ஆசிரியராக இருந்த கலிலியோ அரிஸ்டாட்டிலின் கூற்றான கனமான பொருள்கள் விரைவாக விழும் என்பதை நிராகரித்தார். சாய்வான பலகைகளை பயன்படுத்தி அவர் மேற்கொண்ட துல்லியமான சோதனைகள் அனைத்து பொருள்களும் சமமான வேகத்தில் விழுகின்றன என்பதை உறுதிப்படுத்தின. பாரம்பரிய விதிகளுக்கு சவால் விடுத்து அவரது ஆய்வு அணுகுமுறை நவீன இயற்பியலுக்கு வழிவகுத்தது. 1609ஆம் ஆண்டில் பூதக் கண்ணாடி பற்றி அறிந்த கலிலியோ உடனடியாக தாமே ஒரு கருவியை தயாரித்து அதை 20 மடங்கு பெரிதாக்கும் வகையில் மேம்படுத்தினார். அத்தொலை நோக்கியை கப்பல்களை நோக்காமல் வானத்தை நோக்கிச் செலுத்தினார். தொலைநோக்கி மூலம் கலிலியோ பழைய பூமி மைய கோட்பாட்டை உடைத்தார். அவர் சந்திரன் வழவழப்பான கண்ணாடி பந்து அல்ல, அது பூமியைப் போலவே மலைகளையும் பள்ளங்களையும் கொண்டிருப்பதையும் வியாழனைச் சுற்றும் 4 துணைக்கோள்களையும் கண்டுபிடித்தார். மேலும் வெள்ளி கிரகத்தின் வடிவ மாற்றங்கள் அது சூரியனைச் சுற்றுவதையே நிரூபித்தன. கலிலியோவின் கண்டுபிடிப்புகள் பூமி படைப்பின் மையம் அல்ல, அது சூரியனை சுற்றும் ஒரு கிரகம் மட்டுமே என்ற கோபர்னிகஸின் கருத்தை உறுதிப்படுத்தின. இது அவருக்கு பெரும் புகழை ஈட்டித் தந்தாலும் பழமைவாதத்தின் எதிர்ப்பையும் சம்பாதித்துக் கொடுத்தது. பழங்கால நம்பிக்கைகள் மற்றும் அதிகாரத்தில் இருந்தவர்களின் ஆதிக்கம் ஆகிய இரண்டும் கலிலியோவிற்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. கத்தோலிக்க திருச்சபையும் கல்வி அமைப்புகளும் பூமிதான் மையத்தில் உள்ளது என்ற கொள்கையை அறிவியல் உண்மையாக மட்டும் இல்லாமல் மத நம்பிக்கையின் அடிப்படையாகவும் பார்த்தன. இதை எதிர்ப்பது என்பது மதத்துக்கு எதிரானது என்று கருதப்பட்டது. அவர் சூரியனே மையம் என்ற உண்மையை ஆதரித்து பல ஆண்டுகள் வாதாடினார். 1633ஆம் ஆண்டில் கலிலியோவுக்கு எதிராக நீதி விசாரணை நடத்தப்பட்டது. இதுவே அவரது இறுதிப் போராட்டமாக அமைந்தது. சித்திரவதைக்கு அஞ்சி அவர் தன் உயிரை காத்துக்கொள்ள தான் கண்டறிந்த சூரியமைய உண்மையை மறுத்து பூமி நகரவில்லை என்று அறிவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். நீதி விசாரணையின் முடிவால் வீட்டுச் சிறை தண்டனை பெற்ற போதிலும் கலிலியோவின் மன உறுதி குலையவில்லை. அவர் இரகசியமாக தனது ஆராய்ச்சியைத் தொடர்ந்து இயக்கம் மற்றும் அமைப்பு பற்றிய மிக முக்கியமான நூலான Two New Sciences என்ற புத்தகத்தை எழுதி முடித்தார். அவர் இறுதிக் காலத்தில் முழுவதுமாக கண் பார்வை இழந்தார். இது கண்புரை மற்றும் கண் அழுத்த நோய் போன்ற இயற்கையான காரணங்களால் ஏற்பட்டது. கலிலியோவின் வரலாறு ஒரு விஞ்ஞானியின் உறுதியான உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் சிறந்த உதாரணமாகும். அவர் அனைத்து எதிர்ப்புகளையும் மீறி கவனிப்பு மற்றும் சோதனைகள் மூலம் நிரூபிக்கப்பட்ட உண்மையை ஏற்றுக்கொண்டார். இந்த மனப்பான்மையே நவீன அறிவியலின் தொடக்கத்தை உருவாக்கியது.